அம்பரமும் பெருநிலமும் திசைகள் எட்டும் அம்பரமும் பெருநிலமும் திசைகள் எட்டும் அலை கடலும் குலவரையும் உண்ட கண்ணன் அலை கடலும் குலவரையும் உண்ட கண்டன் கொம்பமரும் வடமரத்தின் இலை மேல் பள்ளி கூடினான். கொம்பமரும் வடமரத்தின் இலை மேல் பள்ளி கூடினான். திருவடியே கூடுகிற்பீர் வம்பவிழும் செண்பகத்தின் வாசமுண்டு செண்பகத்தின் வாசம் உண்டு மணிவண்டு வகுளத்தின் மலர் மேல் வைகு செம்பியன் கோச்செங்கணான் சேர்ந்த கோவில் திருநறையூர் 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 மணிமாடம் மணிமாடம் சேர்மின்களே செம்பியன் கோச்செங்கணான் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணி மாடம் சேர்மின்களே மணிமாடம் சேர்மின்களே திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே சேர்மின்களே. ஏ.
ஆ. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு நாளும் நூத்தி எட்டு Divya Desangal என்று சொல்லக்கூடிய வைணவ தலங்களுடைய பெருமையை தான் நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த விதத்துல பதிமூணு திவ்ய தேசங்களுடைய பெருமை என்னங்கிறத பார்த்தோம். இன்று பார்க்க போறது சோழ நாட்டு திவ்ய தேசங்களில் பதினான்காவது திவ்ய தேசமாக விளங்கக்கூடிய ஒன்று. இந்த கும்பகோணம் அப்படின்னு சொல்லியாச்சுனாலே முதல்லையே நம்ம பார்த்தோம், ஏன் அது குடந்தை அப்படின்னு சொல்றோம், கும்பகோணம்னு அதுக்கு ஏன் பேரு, இப்படி எல்லாமே பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட கும்பகோணத்தை சுற்றி அநேகமான சைவ ஸ்தலங்கள் வைணவ ஸ்தலங்கள் உண்டுங்கிறதும் தெரியும். அதுல சில கோவில்கள் ரொம்ப ரொம்ப புகழ் பெற்று இருக்கக்கூடிய கோவில்கள், தனித்துவம் என்று பலருக்கு தெரிந்த கோவில்களில் இன்று பார்க்க போற திருத்தலமும் ஒன்றாக இருக்கக்கூடியது. அவ்வளவு ஏன், இந்த திருத்தலத்துக்கு இன்னொரு பெருமை என்ன அப்படின்னு தெரியுமா? எம்பெருமானுடைய Divya Desangal சிலவற்றிற்கு பெண்ணால பெருமை அப்படிங்கிறது உண்டு. தாயாரை வைத்துதான் சில க்ஷேத்திரங்களை சொல்கின்றோம். எப்படி அப்படின்னு பார்த்தா, இப்ப ஸ்ரீரங்கம்னு சொல்றோமே, அங்க ஸ்ரீதேவியை பற்றி சொல்கின்றோம். ஸ்ரீதேவியால ஸ்ரீரங்கத்துக்கு பெருமைன்னு சொல்றோம். திருவில்லிபுத்தூர் அடுத்து பார்ப்போம் இன்னும் கொஞ்ச நாள்ல. அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற திருத்தலத்துக்கு யாரால பெருமை அப்படின்னு பார்த்தா ஆண்டாள். ஆண்டாள் யாருன்னா பூதேவியின் ஹம்சமாக அவதாரம் பண்ணினாள். அதனால பூதேவியால இந்த திருவில்லிபுத்தூருக்கு பெருமை. அப்படி இந்த திருத்தலம் யாரால் பெருமை பெற்றது என்று பார்த்தால் நீலாதேவி என்று சொல்லக்கூடிய பிராட்டியினால் தான் இந்த திருத்தலத்திற்கே பெருமை. இங்க கோவிலே எப்படி சொல்வார்கள் தெரியுமா? நாச்சியார் கோவில்னு தான் பேரு. நாச்சியாருக்குத்தான் இங்கு பெருமை. இந்த நாச்சியார் யாரு அப்படின்னு பார்த்தா வஞ்சுளவல்லி தாயார் அப்படின்னுக்கு பெயர். இந்த நாச்சியார் கோவில் என்பதை திருநறையூர் என்று திவ்ய தேச பட்டியல்கள்ல நம்ம பார்க்கலாம். திருநறையூர் அப்படின்னா என்ன அர்த்தம்? சுகந்த வனம் அப்படின்னு சொல்வது போல சுகந்தமாக இருக்கக்கூடிய ஊர், வாசனையாக இருக்கக்கூடிய ஊர், திரு இருக்கக்கூடிய ஊர் என்பதினால் திருநறையூர் அப்படிங்கிறது இந்த திருத்தலத்தினுடைய நாமமாக இருக்கின்றது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு திருத்தலம், பலவிதமான பெருமைகளை கொண்டது இந்த திருத்தலம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. நேற்றைய தினம் உப்பிலியப்பன் கோவிலினுடைய ஒரு மகாத்மியம் என்னன்னு பார்த்தோம். அங்க பெருமாளுக்கு உப்பில்லை அப்பன் ஒப்பில்லா அப்பன்கிற திருநாமத்தோடு ஸ்ரீனிவாசன்கிற நாமத்தையும் பார்த்தோம். இங்க இருக்கிற பெருமாளுக்கும் ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற ஒரு திருநாமமும் உண்டு.
அதே சமயத்தில் நரையூர் நின்ற நம்பி அப்படிங்கிற திருநாமமும் இங்க இருக்கிற பெருமாளுக்கு உண்டு. ஸ்ரீனிவாசராக அங்க பூமி தேவியை கல்யாணம் பண்ணிட்ட பெருமாள் இந்த இடத்துல திருமண கோலத்தோட எழுந்தருளி இருக்கின்றார். யார் கையை பிடிச்சுண்டு? தாயார் வஞ்சுளவல்லியினுடைய ஒரு கை பிடித்தபடி அவர் கல்யாண கோலத்திலேயே தான் நமக்கு காட்சி தருகின்றார். அது மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஒப்பிலியப்பனுடைய விமானத்திற்கு சுத்தானந்த விமானம்னு பேரு. பெருவிண்ணகர் ஆளும் பேரு வேண்டாம் திருவிண்ணகர் வேண்டும் என்று பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பாடுகின்றாராம். அப்படி அதற்கு திருவிண்ணகர் சுத்தானந்த விமானம் அப்படின்னு பெயர். அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்த பெருமாளுடைய ஒரு விமானத்துக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா ஹேம விமானம் அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த ஹேம விமானம் அப்படிங்கிறதெல்லாம் எதனால சொல்கின்றோம், இங்க தாயார் எப்படி அவதாரம் பண்ணினா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரமாக இருக்கு. வஞ்சுளவல்லி தாயார் அப்படிங்கிற திருநாமத்தை பார்த்தோம். அதே தாயாருக்கு நம்பிக்கை நாச்சியார் அப்படிங்கிற திருநாமம் உண்டு. நம்பிக்கையை முழுக்க நமக்கு தரக்கூடியவள் இங்க இருக்கிற நாச்சியாரானவள். அதனால நம்பிக்கை நாச்சியார் அப்படின்னு இங்க இருக்கிறவளுக்கு திருநாமம். அவ்வளவு இன்னும் சொல்வதை காட்டிலும் இங்க ஒரு புஷ்கரணியில ஒரு தீர்த்தம் அல்ல, நமக்கு ஐந்து தீர்த்தங்களை பார்க்க முடிகின்றது. என்ன இங்க இன்னொரு விசேஷம் அப்படின்னு பார்த்தா வியோகம், அதாவது இறைவனுடைய நிலைகளை நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, பரம் வியூகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி வியூக நிலையில் எம்பெருமான் தாயாருக்கு இங்கு சேவை சாதிக்கின்றாராம். எப்படி அப்படின்னு பார்த்தா இந்த வியோக நிலை அப்படிங்கிறது அஞ்சு உண்டு. வாசுதேவன், சங்கர்ஷ்ணன், அதுபோல பிரத்யும்னன், அனிருத்தன் என்று இறைவனுடைய இந்த வியூக நிலைகளை சொல்கின்றோம். அதுல புருஷோத்தமன் அப்படிங்கிறது உண்டு. இந்த ஐந்து நிலைகளிலும் எம்பெருமான் இங்கு தாயாருக்கு சேவை சாதிக்கின்றார். அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு வைபவம் இந்த திருத்தலத்துக்கென்று இருக்கக்கூடியது. சரி, இந்த வை வியூகம் அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னு பார்த்தா படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு ஒருத்தொருத்தர் செய்யணுமோ இல்லையோ, பார்க்கடல்ல பெருமாளோட இவ இந்த வியூக ரூபத்துல இருக்கின்றார்கள். அப்படி வியூக ரூபத்தோடு காட்சி தந்த ஒரு திருத்தலம் அப்படிங்கிறது இந்த நாச்சியார் கோவில் என்பது குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒன்று. அதனால இங்க தீர்த்தங்கள் கூட பார்த்தா என்னென்ன நாமத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தா சங்கர்ஷ்ண தீர்த்தம்னு இருக்கு, மணிமுக்தா தீர்த்தம்னு இருக்கு, பிரத்யும்ன தீர்த்தம்னு இருக்கு, அனிருத்த தீர்த்தம்னு இருக்கு, சாம்ப தீர்த்தம் அப்படின்ட்டு இருக்கு. அப்படி இறைவனுடைய வியூக நிலையை சொல்லி இருக்கக்கூடிய இந்த தீர்த்தங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு விதமான சரித்திரம் இருக்காம். ஏன்னா ஒவ்வொரு தீர்த்தமும் மொத்தத்திற்கு அனுகிரகம் பண்ணிருக்கு. அங்க வந்து தீர்த்தம் மாடி இறைவனை பிரார்த்தித்தவர்களுக்கு அந்த இறைவன் அத்தனை அனுகிரகம் செய்திருக்கின்றார் என்று சொல்கின்றார். அந்த அளவுக்கு இந்த சரித்திரமானது விசேஷம். சரி, முதல்ல தாயார் இங்க எப்படி அவதாரம் பண்ணினா, பெருமாள் இங்க தாயார் எப்படி கல்யாணம் பண்ணிண்டாருங்கிற சரித்திரத்தை பார்ப்போம்.
மேதாவி மகரிஷி அப்படின்ட்டு ஒரு மகரிஷி உண்டு. பேரை கேட்டாலே தெரியும், மேதாவிலாசம் நிரம்ப இருக்கக்கூடியவர். அதனால அவருக்கு மேதாவி மகரிஷி அப்படின்ட்டு பெயர். நம்மெல்லாம் கூட வீட்டுல ஏதாவது சொல்லும் பொழுது மேதாவி மேதாவிலாசம்ங்கிறதோட சேரும் பொழுது மேதாவிங்கிற வார்த்தையை நிறைய சொல்லுவோம். ஆனா பல பேருக்கு அது ஒரு ரிஷியின் பெயர் அப்படிங்கிறது தெரியாது. அப்படி மேதாவி மகரிஷி என்று சொல்லக்கூடியவர் பெருமாளை நோக்கி தபஸ் பண்றாராம். பெருமாள்கிட்ட தவம் செய்து என்ன வேண்டும் அப்படின்னு கேட்ட பொழுது பெருமாள்கிட்ட அவர் சொல்கின்றார், தாயார் அவதாரம் பண்ணி நீங்க எனக்கு மாப்பிள்ளையாக வரணும், கல்யாண கோலத்துல நீங்க எழுந்தருளும் அந்த காட்சியை பார்த்து நான் ஆனந்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள மேதாவி மகரிஷிக்கு தாயார் நீலாதேவி என்று சொல்லக்கூடியவர், எம்பெருமானுடைய மூன்று நாச்சியார் உண்டு, ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவின்னு. அதுல நீலாதேவியானவள் இந்த இடத்துல வஞ்சுள மரத்துக்கு கீழே அவதாரம் பண்றாளாம். மணிமுக்தா புஷ்கரணின்னு சொல்றோம் இல்லையா, மணிமுக்தா தீர்த்தம், அந்த இடத்துல அவதாரம் பண்ணினாளாம். அவதாரம் பண்ணவளை இங்க இருக்கக்கூடிய மேதாவி மகரிஷி எடுத்து வளர்க்கின்றார். நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் என்று வளர்ந்தவளை இறைவனை நோக்கி தவம் செய்யுமாறு சொல்ல தாயார் இங்கு தபஸ் பண்றாளாம். எதற்கு? பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாயார் தபஸ் பண்ணினா. அந்த தபத்தின் ஒரு முடிவில் பெருமாள் பிரத்யக்ஷமாக தோன்றி கல்யாண கோலத்துல, அதாவது திருமணம் பண்ணிக்கிறார். வஞ்சுளவல்லி தாயாரை கல்யாணம் பண்ணிண்டார். கல்யாணம் பண்ணிண்டது மட்டுமல்ல, அங்க கைய அழகா பிடிச்சுண்டு கல்யாண கோலத்திலேயே எழுந்தருளி இருக்கக்கூடிய ஒரு கோலத்தை நாம் கண்ணார தரிசிக்க முடியும். இப்போ மற்ற கோவில்களெல்லாம் நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா பெரும்பாலான நேரத்துல பெருமாள் தான் நமக்கு பிராதான்யமா முதல்ல தெரிவார் இல்லையா? ஆனா இந்த கோவிலுக்கு போய் பார்க்கணும், நாச்சியார் தான் நமக்கு முதல்ல தெரியவா. அதோட இந்த கோவில் மாடக்கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. மாடக்கோவில் அப்படின்னா என்ன? கொஞ்சம் படிகள் முதல்ல இருக்கும், அதுக்கு மேல ஒரு மண்டபம், திரும்ப கொஞ்சம் படிகள் இருக்கும், அங்க ஒரு மண்டபம், அப்புறம் திரும்ப கொஞ்சம் படி ஏறினா பெருமாள் உயர்ந்த இடத்துல அப்படி இருந்துட்டு இருப்பார். இதை மணிமாட கோவில் என்று சொல்கின்றார். யாரு அப்படின்னு பார்த்தா திருமங்கை ஆழ்வார் பாசுரத்தில் அற்புதமாக பாடுகின்றார் இந்த ஒரு திருத்தலத்தின் வைபவத்தை பற்றி. ஒரு பாட்டு இல்ல, ரெண்டு பாட்டு இல்ல, நூறு பாட்டுக்கிட்ட திருமங்கையாழ்வார் பாடுகின்றார். இங்க இருக்கக்கூடிய பெருமாளை அனுபவிச்சு அனுபவிச்சு அத்தனை பாடுகின்றாராம். இதோடு ஆழ்வார் ஒரு பக்கம் சம்பந்தப்பட்டிருக்கார் என்றால் நாயன்மார் ஒருவரும் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் அப்படின்னா வைணவ திருத்தலம் அப்படின்னு சொன்னா அது நாச்சியார் கோவில். நம்ம பாட்டு ஆரம்பிக்கும் பொழுதே எப்படி ஆரம்பிச்சோம்? திருமங்கை மன்னனுடைய பாசுரத்தோடு தான் ஆரம்பிச்சோம். அம்பரமும் பெருநிலமும் திசைகள் எட்டும் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய பாசுரத்துல கடைசியில முடிக்கும் பொழுது செம்பியன் கோச்செங்கண் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்தது இல்லையா? கோச்செங்கட் சோழன் அப்படின்னு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருவர் உண்டு. இந்த கோச்செங்கட் சோழனுடைய சரித்திரம் பலருக்கு தெரியும். செங்கண் அப்படின்னு பெயர். கோ அப்படின்னா அரசன், செங்கண்ணோடு பிறந்த சோழன் என்பதினால் கோச்செங்கட் சோழன் அப்படின்ட்டு பெயர். எதனால் அவருக்கு கண்ணு சிவந்திருந்தது, ஏன் செங்கண்ணன்னு பெயர் அப்படின்னு பார்த்தா, அவ அம்மா பிரசவ வலி வந்த பொழுது அங்க ஜோசியர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விடுவார்கள் இல்லையா? அப்போ ஒருத்தர் சொல்றாராம், இன்னும் செத்த நேரத்துக்கு அப்புறம் சில நாழிகளுக்கு அப்புறம் பிறந்தால், சில நாழிகைகளுக்கு அப்புறம் பிறந்தா நிறைய சிவாலயங்கள் கட்டுவார்னு சொன்னாராம். அப்போ ஐஸ்வர்யமா வாழறதை விட என்னுடைய குழந்தை சிவாலயங்கள் நிறைய கட்ட வேண்டும்னு ஆசைப்பட்ட அந்த அம்மா என்ன பண்ணினாலாம், தன்னுடைய காலை அப்படி தூக்கி கட்டினாளாம். தூக்கி கட்டி பிரசவ முழுக்க வலி வந்த நேரம் முழுக்க அப்படியே இருந்திருக்கா. அந்த நாழிகை வந்த உடனே தன்னுடைய காலை அப்படி இறக்கி விட சொல்லி அப்ப அந்த குழந்தை பிறந்ததாம். அவ்வளவு நேரம் தலை கீழாக இருந்தது இல்லையா, அதனால அதனுடைய கண்கள் அந்த இரத்த ஓட்டத்தினால செவந்து இருந்தது. வெளியில வரும் பொழுது அப்படி குழந்தைய பார்த்தாலாம், செங்கண்ணனோ அப்படின்னா அதுவே பெயராக வந்தது அவருக்கு. அந்த கோச்செங்கட் சோழ நாயனார் அந்த திருத்தலங்கள் பல கட்டிய ஒரு பெருமை கொண்டவர். வைணவ ஸ்தலங்கள் இல்ல, சைவ ஸ்தலங்கள் அவ்வளவு அவர்தான். கோவில் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோமே, பல கோவில்கள் அவர் கட்டினதுதான். அப்படிப்பட்ட கோச்செங்கட் சோழ நாயனார் இங்க இருக்கக்கூடிய இந்த பெருமாளுக்கு ஆச்சரியமான இந்த கோவிலை கட்டி கொடுக்கிறார். எதனால் அப்படின்னா அதற்கு ஒரு சரித்திரம் சொல்லப்படுகின்றது. அதையும் ரொம்ப அழகாக திருமங்கை மன்னன் நமக்கு சொல்கின்றார். இந்த மணிமுக்தா தீர்த்தம் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? இந்த மணிமுக்தா தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியதுல ஒரு சமயம் கோச்செங்கட் சோழன் வந்து தீர்த்தம் ஆடி பெருமாளை பிரார்த்தனை பண்ணினார். எதற்காக அப்படின்னு பார்த்தா, அவர் ஒரு சமயம் யுத்தங்கள்ல முழுக்க தோக்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டதாம். என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ நாட்டுல இருக்கிறவாளுக்கெல்லாம் கஷ்டம் அப்படின்னு சொன்ன பொழுது அங்க இருக்கிற பெரியவர்கள் இந்த தீர்த்தத்துல போய் ஸ்நானம் ஆடி பெருமாள் இடத்துல பிரார்த்தனை பண்ணினா எல்லாமே க்ஷேமங்கள் பெருகும்னு சொல்ல, இந்த இடத்துல மனமுருகி பெருமாளை பிரார்த்தித்து அந்த தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணி எழுந்தாராம். அப்படி எழுந்துக்கும் பொழுது பெருமாள் இவளுக்கு ஒரு வீர வாளை கொடுக்கின்றாராம். தெய்வ வாழ், வீரவாள் என்று சொல்லக்கூடியதை கோச்செங்கட் சோழனுக்கு அளிக்கின்றார். அப்படிப்பட்ட சோழன் அதன் பின்னர் அந்த வாள் கொண்டு யுத்தம் செய்து வெற்றிகளை மட்டுமே பார்த்தார். சைவ நாயன்மாராக இருந்த போதிலும் வைணவத்திலும் ஈடுபாடும் பக்தியும் கொண்டு அதன் பிறகு இந்த கோவில் கட்டமைப்புக்கு முழுக்க முழுக்க அவர் அவ்வளவு செஞ்சிருக்கார் என்று கோச்செங்கட் சோழனை பத்தி பாசுரங்கள்ல திருமங்கை ஆழ்வார் குறிப்பிடுகின்றார் என்பது ரொம்ப நம்ம எல்லாருமே அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. சைவமா வைணவமா அப்படின்ட்டு ஒரு ஒரு சமயம் மனசுக்குள்ள ஒரு போராட்டம் ஏற்படும் பொழுது எப்படி நம்முடைய முன்னோர்கள் இருந்திருக்கார்கள் அப்படிங்கிறத ஒருவருக்கொருவர் மதித்து எப்படி வாழ்ந்தார்கள், அவரவர்களுக்கு என்று இருக்கக்கூடிய பக்தி அவரவருக்கு, இன்னொருத்தருடைய பக்தியை பற்றி நாம் பிழை சொல்வதற்கு எந்த விதமான ஒரு அவசியமும் இல்லை என்று முன்னோர்கள் வாழ்ந்த அந்த ஒரு வாழ்க்கையை நாம் உதாரணமாக எடுத்து வாழ வேண்டும் என்பதை காட்டுகின்றது இந்த சரித்திரங்கள் எல்லாமே.
அப்படி இந்த இடத்துல கோச்செங்கட் சோழனுக்கு அனுகிரகம் செய்தாருங்கிறத பார்த்தோம். இப்போ சப்தரிஷிகளுக்கு கூட இந்த இடத்துல அனுகிரகம் செய்திருக்கின்றாராம். ஒவ்வொரு தீர்த்தத்திலையும் ஒத்தொத்தருக்கு அனுகிரகம் ஆகியிருக்கு. ஆனால் முக்கியமான ஒரு அனுகிரகம் யாருக்கு அப்படின்னு பார்த்தா திருமங்கை ஆழ்வார் என்று சொல்லக்கூடியவருக்குத்தான். நூறு பாட்டு பாடியிருக்கார்னா அப்ப இந்த பெருமாள் இடத்துல அவருக்கு ஏதோ ஒன்று இருக்கின்றது இல்லையா? ஏன் இத்தனை பாட்டு பாடணும், உருகி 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 அத்தனை ஏன் பாடணும் அப்படின்னா, திருமங்கை ஆழ்வார் குமுதவல்லி நாச்சியாரை திருமணம் செய்து கொண்டாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் திருமணம் செய்து கொள்வதற்கு முன்னாடி குமுதவல்லி நாச்சியார் ரெண்டு கண்டிஷன் போட்டாளாம், இரண்டு நிபந்தனைகளை போட்டா. அவ தேவலோகத்து பெண், செத்த நேரம் இங்க பூலோகத்துல கூடுதலாக இருந்ததுனால திரும்ப தேவலோகம் போக முடியாதபடி ஆனது, பூலோகத்திலேயே இருந்துருக்கா. பூலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த குமுதவல்லி என்னும் பெண்ணை திருமங்கை மன்னன் பார்த்தார். அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அவருக்கு அப்ப பெயர் நீலன் அப்படிங்கிறது தான், திருமங்கைங்கிறது அப்ப பெயர் கிடையாது. நீலன் என்றிருந்த அந்த மன்னன் குமுதவல்லியை பார்க்கின்றார். திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அவளிடத்துல போய் கேட்கின்றாராம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு. அந்த அம்மா ரெண்டு நிபந்தனை போடுறா. முதல் நிபந்தனை என்ன அப்படின்னா, நான் ஒரு தூய வைணவனைத்தான் திருமணம் செய்து கொள்வேன். அப்போ யார் ஒருவர் பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்கின்றார்களோ, ஹரியை சரணடைகின்றார்களோ அவரைத்தான் திருமணம் செய்து கொள்வேன். அதனால பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னான். இரண்டாவது நிபந்தனை என்ன அப்படின்னா, நித்தியம் ததியாராதனை செய்ய வேண்டும். வைணவ பக்தர்களுக்கு ததியாராதனை செய்ய வேண்டும். என்ன ததியாராதனைனா, வைணவ பக்தர்களுக்கு அன்னதானம், ஆயிரம் பேர்கிட்ட அவர்களுக்கு நீர் அன்னதானம் செய்ய வேண்டும். இதை அதாவது ஒரு வருஷ காலம் செய்யணுங்கிறா. இதை பண்ணினா உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா, இதுக்கு மேல நீ நிபந்தனை போடக்கூடாது அப்படின்னு போட மாட்டேன்னு சொல்லு, இது ரெண்டையும் நான் நிறைவேற்றுவதற்கான வழியை பார்க்கிறேன்னாரா நீலன் என்ற மன்னன். சரி என்று சொல்ல, இந்த சமாசிரயணம் பண்ணிக்கணும், பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா இடத்துலையும் போய் கேட்கிறார். ஆச்சாரியர்கள் பலரை போய் பார்க்கின்றார். ஆனா எதுவுமே அவருக்கு சரியா வரல. கடைசியில இந்த பெருமாள்கிட்ட வந்து அப்படி அழறாராம், நான் என்ன செய்வேன், எனக்கு பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும்னு இருக்கு, யார் தான் எனக்காக வரப்போறா என்று உருகி பிரார்த்திக்க, இந்த பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாளே நரையூர் நின்ற நம்பியே இவர் கண்முன்னே பிரத்யக்ஷமாக தோன்றி இவருக்கு பஞ்சசம்ஸ்காரத்தை செய்கின்றார். இந்த பஞ்சசம்ஸ்காரத்துல பலது முக்கியமா உண்டு. ஒண்ணு திருமண், பன்னிரு திருமண் இட்டுக்கொள்வது அப்படின்னு உண்டு. இந்த பன்னிரு திருமணை எங்கெங்க இட்டுக்கணும், இட்டுக்கும் பொழுது என்னென்ன மந்திரங்களை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது. அதே மாதிரி நீலன் அப்படின்னு திருநாமம் இருக்கு. பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த அடியார் என்று ஆகிவிடுகின்றதுனால ஒரு பெயர் தனியாக உண்டு. அப்படி அந்த சமயத்துலதான் திருமங்கை என்ற திருநாமம் இவருக்கு ஏற்படுகின்றது. திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு நம்ம சொல்றோமே, அந்த திருமங்கை அப்படிங்கிற திருநாமமும் பஞ்சசம்ஸ்காரத்தினால அவருக்கு ஏற்படுகின்றது.
அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது சங்க சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியதை அவளுடைய கைகள்ல அப்படி ஒத்துவா பொறிப்பது அப்படின்னு சொல்வது போல உண்டு. இதையெல்லாம் அந்த பஞ்சசம்ஸ்காரத்துல வரக்கூடிய முக்கியமானவைகள். அப்படி பெருமாளே பிரத்யக்ஷமாக தோன்றினாராம். தோன்றி இவருக்கு பஞ்சசம்ஸ்காரம் செய்து வைக்கக்கூடிய ஆச்சாரியனாக இருக்கின்றார். நீங்க மத்த கோவில்ல போய் பெருமாளை பாருங்கோ, சங்க சக்கரம் எப்படி இருக்கு அப்படின்னு. இந்த கோவில்ல போய் பெருமாளை பாருங்கோ, சங்க சக்கரம் எப்படி இருக்குன்னு. நிறைய வித்தியாசம் இருக்கும். முதல் வித்தியாசம் என்ன, வழக்கமா பெருமாள் சங்கு சக்கரத்தை இப்படி வச்சுட்டு இருப்பார். ஆனா இங்கே கொஞ்சம் முன்ன நிறுத்தி வச்சுட்டு இருப்பாராம். ஏன் முன்ன நிறுத்தி வச்சுட்டு இருப்பார்? அதை போய் அவர்களுக்கு ஒத்தனம் இல்லையா? அந்த சமாசிரயணம் செய்யும் பொழுது பஞ்சசம்ஸ்காரம் பண்ணும் பொழுது அப்படி ஒத்தி எடுக்கணும் அதை. அதோடு இப்போ நமக்கு ஆப்போசிட்ஸ் அப்படின்னு உண்டு இல்லையா? வழக்கமா பெருமாள் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தா சக்கரமும் சங்கமும் வலது எலது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆனா இங்க பார்த்தாலாம் மாத்தி இருக்கும் பெருமாளுக்கு. ஏன் அப்படின்னா அந்த வலது இடது பக்கங்கள்ல சமாசிரயணம் பண்ணும் பொழுது பெருமாள் ஆப்போசிட்டா வச்சிருந்தாதானே அவளுக்கு வலது இடதுல சரியாக பொறிக்க முடியும். அதனால இந்த இடத்துல சக்கரமும் சங்கமும் இடம் மாறி இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும். அப்படி ஆச்சரியமான ஒரு கோலத்துல பெருமாள் இங்க சேவை சாதிக்கிறார் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அது மட்டுமல்ல, இந்த பெருமாளுக்கு இன்னும் அநேகமான பெருமைகள் எல்லாம் உண்டு. இங்க முக்கியமா ஒண்ணு சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தா, நாச்சியார் கோவில்னு சொன்னாலே தாயார் வஞ்சுளவல்லி ஞாபகம் வருது, நரையூர் நின்ற நம்பி ஞாபகம் வருது. ஆனா இவாளுக்கெல்லாம் முன்னாடி ஞாபகம் வரக்கூடியது யாரு அப்படின்னா கல் கருடன் என்று சொல்லக்கூடியது. பெரும்பாலும் கருட சேவை அப்படின்னு சொல்றத நம்ம வெவ்வேறு விதமா பார்க்கலாம். பொன்னாலான கருடன் பார்க்கலாம், வெள்ளியாலான கருடனை பார்க்கலாம். ஆனால் இங்கத்தான் இந்த கல் கருட சேவை அப்படிங்கிறது நாச்சியார் கோவிலுக்கே உரித்தானது. இந்த கல்கருடன் என்று சொல்லக்கூடியத பண்ணிட்டு இருக்கார் அந்த சிற்பி. பண்ணும் பொழுது என்னாச்சு அப்படின்னா இறகுகளை செய்கின்றார். அதெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் பிராண பிரதிஷ்டன் ஒன்று உண்டோ இல்லையோ, அந்த பிராண பிரதிஷ்டையானதை மந்திரம் சொல்லி செய்யும் பொழுது கருடன் பறக்க ஆரம்பிச்சதாம். பார்த்தார், ஆஹா இந்த கருடன் பறந்தா என்ன ஆறுதுன்னு உளிய அப்படி தூக்கி போட்டாராம். இந்த கருடன் இறங்கி இந்த திருநறையூர்லயே உட்காந்துடுத்தான். இன்னைக்கும் திருநறையூர் போனா அந்த கல்கருட சேவை விசேஷம். பத்தரை அடி அறைக்குள்ளத்தான் அவர் இருப்பார். ஆனால் உள்ள அங்க வரும்பொழுது நாலு பேர் பெருமாளை அப்படி தூக்குறதுங்கிறதெல்லாம் உண்டு. அந்த மாதிரி எட்டு பேர் முதல்ல தூக்குவாளாம். முதல்ல அந்த பத்தரை அடி இருக்கு இல்லையா, அங்க எட்டு பேர். அதுக்கப்புறம் வெளில வந்தா என்னாகும், பதினாறு பேராம். அடுத்த மாடத்துக்கு வரும்பொழுது என்னாகும், முப்பத்தி ரெண்டு. வெளியில வரும்போது அறுபத்தி நாலு பேர் தூக்குவார்களாம் அந்த கருடனை. ஏன்னா பாரம் ஏறிண்டே போறது. அதே மாதிரி உள்ள வரும்பொழுது திரும்ப வெளியில அறுபத்தி நாலா, அடுத்து முப்பத்தி ரெண்டு, பதினாறு, எட்டு அப்படின்னு கொண்டு வந்து முடிப்பா. இந்த கல்கருடனுக்கு வியர்த்து விடும் ஒரு அத்புதம் இன்றும் நம்மளால கண்ணால சேவிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் அமுத கலசம் என்று சொல்லக்கூடிய அந்த அம்சியானது அமுத அம்சி அப்படின்னு சொல்லுவதும் இங்கே ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி பல கோலாகலமான வைபவங்களை கொண்டது நாச்சியார் கோவில் என்று சொல்லக்கூடிய திருத்தலம். மீண்டும் நாளைய தினம் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுசித்ரா. நன்றி, வணக்கம்.